அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோருக்காக ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா இன்று முதல், அதாவது நம்ம தொடர் பேர் பார்த்திங்கன்னா இந்த சீரீஸ் பேர் வெற்றி பயணம். இதை எதை நோக்கிய பயணம்னு பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு குரூப் ஃபோர் நோக்கிய ஒரு வெற்றி பயணம். இதுதான் இந்த தொடரோட பேர். இந்த தொடரில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இது மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்ன சிலபஸில் தமிழில் கவர் ஆகக்கூடியதோ, அதே மாதிரி ஜிகே ரிலேட்டடாக நம்மளால் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதை சார்ந்த வீடியோ பதிவுகள் வரும். இப்போ நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகன்னா உங்களுக்கு அது ஈஸியாக இல்லாத மாதிரி கொஞ்சம் அவுட் சோர்ஸில் புக்கில் எல்லாம் எடுத்து உங்களுக்கு இதை கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயன்படுத்திங்க. இதில் வந்து நம்ம வந்து இப்போ ஆல் காம்படேட்டிவ் எக்ஸாம்னு போட்டு பிஇஓ எஸ்ஐ எக்ஸாமுக்கெல்லாம் அதுவும் வந்து அப்பப்போ வீடியோ பதிவு தருவோம். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே TNPSC ரிலேட்டடாக முதன்மையாக இருக்கிறதுனால அதை சார்ந்தும் ஒரு ஒரு வீடியோ பதிவு கொடுத்தா உங்களுக்கு வந்து அடுத்த வருடம் ஆகஸ்ட்டில் வரட்டும், அக்டோபரில் வரட்டும், ஜூலையில் வரட்டும், எப்போ வந்தாலும் நம்ம அந்த வெற்றி பயணத்தை நோக்கி நம்ம ஓட போகிறோம். அதற்காகத்தான் இந்த தொடர், அதாவது இந்த சீரீஸ் பேர் பார்த்திங்கன்னா வெற்றி பயணம் அப்படின்னு வச்சுருக்கோம். இதில் நம்ம முதல் நாளாக இன்றைக்கி வந்து பிரித்தெழுதுகளை, இன்றைக்கி நாளைக்கே பார்த்திங்கன்னா சேர்த்தெழுதுகன்னு வராது. பிரித்தெழுதுக நம்மளுக்கு என்னென்ன சோர்ஸ், அவுட் சோர்ஸு அப்படி மற்றதெல்லாம் ரெஃபர் பண்ணி என்ன உங்களுக்கு கொடுக்க முடியுமோ ஒரு one or two days three days வந்து பிரித்தெழுதுக வரும். இதில் உங்களுக்கு இல்லாத வேர்டு இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பிரித்தெழுதுக கூட எங்களுக்கு தெரியாதுன்னு சில நண்பர்கள் நினைக்கலாம். அதனால் இல்லாத வேர்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க முதல் நாள் வெற்றிகரமாக நம்ம தொடங்கலாம். பைநினம், இதை பிரித்தெழுத என்ன கிடைக்கும்னு பாருங்க. பசுமை கூட்டல் நினம். பச்சூன் அப்படின்னா பசுமை கூட்டல் ஊன். வெஞ்சினம், இதை பிரித்தெழுத வெம்மை கூட்டல் சினம். பெருங்களிறு, பெருமை கூட்டல் களிறு. தமிழன்னை, தமிழ் கூட்டல் அன்னை. முள்ளிலை, இது என்னாகும்? முள் கூட்டல் இலை என பிரியும். மரவிலை, மரம் கூட்டல் இலை. மரக்கிளை என்னாகும்? மரம் கூட்டல் கிளை. தினந்தினம், இது என்னாகும்? தினம் கூட்டல் தினம் அப்படின்னு பிரியும். இனமணி, இனம் கூட்டல் மணி. மரவேர், மரம் கூட்டல் வேர். இதில் நம்ம புணர்ச்சியில் பாட்டுறோம். தோன்றல் திரிதல் கெடுதல்ல மரம் கூட்டல் வேர் மரவேறுனாகும். அப்போ இம் வந்து கெட்டு போகணும்னு பார்த்துருப்போம். மட்களம், மண் கூட்டல் களம். பொற்குடம், பொன் கூட்டல் குடம். வேர்காலை, வேல் கூட்டல் காலை. கயன் முள், கயல் கூட்டல் முள். கண்ணன்று, கல் கூட்டல் நன்று என பிரியும்.
அடுத்தது பேரறிவு, பெருமை கூட்டல் அறிவு. வறுமையுற்று, இது என்னாகும்? வறுமை கூட்டல் உற்று. சீராக, சீர் கூட்டலாக. உனக்கில்லை, உனக்கு கூட்டல் இல்லை. கண்ணீர், கண் கூட்டல் நீர். கரையேற, கரை கூட்டல் ஏற. பம்பரமாகி, பம்பரம் கூட்டலாகி. இவர்களிடம், இவர்கள் கூட்டல் இடம். தீக்குச்சி என்னாகும்? எக்கு கெற்றும் தீ கூட்டல் குச்சி. சொற்பதம், இது என்னாகும்னு பாருங்க, சொல் கூட்டல் பதம். மண்ணரசு, மண் கூட்டல் அரசு. இருள் அறுத்திடும், இருள் கூட்டல் அறுத்திடும். தன்னுயிர், தன் கூட்டல் உயிர். தற்சூழ என்னன்னு பிரியுன்னு பாருங்க, தன் கூட்டல் சூழ. கடும்பகை, கடுமை கூட்டல் பகை. முக்குடை என்னாகும்? மூன்று கூட்டல் குடை என பிரியும். வானாளும், வான் கூட்டல் ஆளும். பழந்தமிழ், பழமை கூட்டல் தமிழ். சிறியன், சிறுமை கூட்டல் அன் அப்படின்னு பிரியும். பை நிறம், பசுமை கூட்டல் நிறம். பூங்கொடி, பூ கூட்டல் கொடி. பூக்கூடை, பூ கூட்டல் கூடை. மரவடி, இது என்னாகும்? மரம் கூட்டல் அடி. மரக்கிளை, மரம் கூட்டல் கிளை. பழந்தின்றான், பழம் கூட்டல் தின்றான். மரவேர், மரம் கூட்டல் வேர். மரநார், மரம் கூட்டல் நார். மட்களம், மண் கூட்டல் களம். பொற்குடம், பொன் கூட்டல் குடம். கல்குடம் இதாகும் கட் கல் கூட்டல் குடம், கட்கூட்டல் குடம். சொன்மாலை, சொல் கூட்டல் மாலை. சொன்மாலைங்கிறது சொல் கூட்டல் மாலை. அருண்மொழி, அருள் கூட்டல் மொழி. பொன்றீது, பொன் கூட்டல் தீது. கற்றீது, கல் கூட்டல் தீது. இது நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். பொன்னன்று, பொன் கூட்டல் நன்று. கண்ணன்று, கல் கூட்டல் நன்று. மண்டீது, மண் கூட்டல் தீது. கண்ணீர், கண் கூட்டல் நீர். முன்னன்று, முள் கூட்டல் நன்று. பற்பல, இது என்னன்னு பிரியும்? பல பல. சிற்சில, சில சில. பல்பனி, பல கூட்டல் பனி. சில வலை, சில கூட்டல் வலை. உனக்கி யாது, உனக்கு கூட்டல் யாது. சேரி யாயின், சேரி கூட்டல் ஆயின். நீ அதை, நீ கூட்டல் அதை. பலவென்று, பல கூட்டல் என்று. நிலா ஒளி, நிலா கூட்டல் ஒளி. ஒன்றே எண்ணின், ஒன்றே கூட்டல் எண்ணின். கருத்தோடு இசைத்த, கருத்தோடு கூட்டல் இசைத்த.
களிற்று யானை களிறு கூட்டல் யானை. செலவழித்தான் செலவு கூட்டல் அளித்தான். கோட்டன்ன கோடு கூட்டல் அன்ன. ஆற்றுக்கரை ஆறு கூட்டல் கரை. முரட்டுக்காளை முரடு கூட்டல் காளை. களிற்று மறுப்பு களிறு கூட்டல் மறுப்பு. முதுமரம் முதுமை கூட்டல் மரம். பெரியன் பெருமை கூட்டல் அன். சிறியனுக்கு சிறுமை கூட்டல் அன்னு பார்த்தோம். பெரியன் பெருமை கூட்டலன். சேவடி செம்மை கூட்டல் அடி என பிரியும். இன்னொன்று பாருங்க. அன்னவருக்கு அடியேனேன் அன்னவருக்கு கூட்டல் அடியனேன். அன்னவருக்கு அடியனேன் பிரியத்தெழுத என்ன கிடைக்கும்? அன்னவருக்கு கூட்டல் அடியனேன். சொன்முறை சொல் கூட்டல் முறை. இன்னதென்றறிக்கிலாமே இன்னது கூட்டல் என்று கூட்டல் அருகிலாமே அப்படின்னு பிரியும். தாழ்த்தென்று தாழ்த்து கூட்டல் என்று. இங்கு உள இங்கு கூட்டல் உள. தன்மையெல்லாம் தன்மை கூட்டல் எல்லாம். திங்கள் ஒன்றிருப்பெண் திங்கள் கூட்டல் ஒன்று கூட்டல் இருப்பெண். மாமணிக்கரசு மாமணி கூட்டல் அரசு. காலமெல்லாம் காலம் கூட்டல் எல்லாம். கழலொழுகிலன் கழல் கூட்டல் தொழுகிலன். கற்பினக்கனி அதாவது கற்பினுக்கனி கற்பினுக்கு கூட்டல் அணி. தெண்டிரை தெல் கூட்டல் திரை. தென்னகர் தென் கூட்டல் நகர். கண்டனே நல்லேன் கண்டே கண்டே நல்லேன் கண்டேன் கூட்டல் அல்லன். இயற்பிற்பென்பதென்றும் அதாவது இயற்பிப் இயற்பிற்பென்பதொன்றும். இல் கூட்டல் பிறப்பு கூட்டல் என்பது கூட்டல் ஒன்றும். இற்பிறப்பு இல் கூட்டல் பிறப்பு. இரும்பொறை இருமை கூட்டல் பொறை. கனக கற்பச்சோலை கனகம் கூட்டல் கற்பகம் கூட்டல் சோலை. அவ்வழி என்னன்னு பிரியும்? ஆ கூட்டல் வழி. அணங்கண்ணாலை அப்படின்னா அணங்கு கூட்டல் அண்ணாலை. கண்ணு நீர் கண்ணின் கூட்டல் நீர். கண்ணி நீர் அப்படின்னா கண்ணின் கூட்டல் நீர். வெய்துரை வெய்து கூட்டல் உரை. கருமுகில் கருமை கூட்டல் முகில். நெடுங்குவடு நெடுமை கூட்டல் குவடு. வெஞ்சுடர் வெம்மை கூட்டல் சுடர். அரைந்தரைந்து அரைந்து கூட்டல் அரைந்து. விண்ணடி விண் கூட்டல் சாரி விண்ணிடி விண் கூட்டல் இடி. பேரிடி பெருமை கூட்டல் இடி. இருஞ்சிரம் இருமை கூட்டல் சிரம். செருக்கெழ செருக்கு கூட்டல் எல. கண்ணுடையார் கண் கூட்டல் உடையார். பெண்ணரசு பெண் கூட்டல் அரசு. திணையளவு திணை கூட்டல் அளவு. செத்தொழியும் செத்து கூட்டல் ஒளியும்.
உயிருண்டு உயிர் கூட்டல் உண்டு. கற்கோடி கல் கூட்டல் கோடி. மதியெறிந்து மதி கூட்டல் எறிந்து. தஞ்சென்னி தம் கூட்டல் சென்னி. பேரிஞ்சி பெருமை கூட்டல் இஞ்சி. செழும்பொன் செழுமை கூட்டல் பொன். பெரும்பூதம் பெருமை கூட்டல் பூதம். கருஞ்சீரகம் கருமை கூட்டல் சீரகம். இருட்கடல் இருள் கூட்டல் கடல். ஒன்றென்ப ஒன்று கூட்டல் என்ப. எண்ணமெல்லாம் என்னன்னு பிரியும்? எண்ணம் கூட்டல் எல்லாம். தமிழிலா தமிழில் கூட்டல் இலா. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பிரித்தடுக்கி பிரித்து கூட்டல் அடுக்கி. பல்கலைகள் பல கூட்டல் கலைகள். முன்னரண் முன் கூட்டல் அரண். கொத்துப்பூ கொத்து கூட்டல் பூ. வரகரிசி வரகு கூட்டல் அரிசி. மரப்பட்டை மரம் கூட்டல் பட்டை என பிரியும். அழிவேற்று அழிவேற்றுக்கு அழிவு கூட்டல் ஏற்று. குடிசையாகும் குடிசை கூட்டல் ஆகும் என பிரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளால் முடிந்த அளவுக்கு பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அதே மாதிரி சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை இதெல்லாம் வந்து என்னங்கிறத புக் இல்லாமல் அவுட் சோர்ஸ் சார்ந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்மளுக்கு தேவையான வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் சரி, ஒவ்வொரு ஹெட்டிங் வைஸாகவும் சரி நிறையா கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம ஸ்டடி ஸ்ட்ராட்டஜியே நம்ம மாற்றி தான் நம்ம கொண்டு போகணும். அப்போ தான் வந்து மார்க் எடுக்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ வந்தாச்சு. அதனால் நம்ம இது மாதிரி கொண்டு போகலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு லைக் அண்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you all.